100 அடி ஆழக்கிணற்றில் தவறி விழுந்த நபர் மஞ்சுமெல் பாய்ஸ் படம் பாணியில் மீட்பு. கோவை துடியலூர் அருகே தொப்பம்பட்டி பிரிவு ஜோஸ் நகர் பகுதியில் வீட்டு கிணற்றில் விழுந்த ஆட்டுக்குட்டியை மீட்க சென்ற கார்த்திக் என்பவர் தவறி 100 அடி ஆழ கிணற்றில் விழுந்து உயிருக்கு போராடியவரை பெரியநாயக்கன் பாளையம் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் உயிருடன் மீட்டனர். கோவை துடியலூர் அருகே உள்ள தொப்பம்பட்டி பிரிவு ஜோஸ் நகரை சேர்ந்தவர் கார்த்திக். அவருக்கு வயது 42. இன்று மாலை அவர் வளர்த்து வந்த ஆட்டுக்குட்டி ஒன்று 100 அடி ஆழம் உள்ள அவரது வீட்டு கிணற்றினுள் விழுந்தது. இதனை மீட்பதற்காக கார்த்திக் கிணற்றுக்குள் இறங்கிய போது தவறி 100 அடி ஆழம் கொண்ட கிணற்றில் விழுந்துள்ளார். இந்த தகவல் அறிந்த பெரியநாயக்கன்பாளையம் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையின் நிலைய அலுவலர் கார்த்திகேயன் மற்றும் சுரேஷ்குமார், சதீஷ் கண்ணன், வேல்முருகன், மோகன்ராஜ் உள்ளிட்ட துறையினர் துரிதமாக செயல்பட்டு உயிருடன் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ஆட்டுக்குட்டியையும் உயிருடன் மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைத்துள்ளனர்.
இங்கேயே பிடிச்சிக்கோ. இது இங்கே நின்று என்னையும் தெரியட்டும்.
ஓகே.
அப்படியே மேலே மேலே இது தூக்குப்பா.
பூமை தூக்கு, பூமை தூக்கு.
பூமை தூக்கு, தூக்கு பூமை, மேலே தூக்கு, நல்லா தூக்கு பூமை. அப்படியே எடுத்துப்பா மேலே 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 தூக்கு, இன்னும் தூக்கு, இன்னும் தூக்கு, இன்னும் இன்னும் மேலே மேலே தூக்கு, மேலே தூக்கு, ஏய் மேலே தூக்கு, பூமை தூக்கு, இன்னும் தூக்கு, ஏய் இன்னும் இன்னும் கொஞ்சம் தூக்கு.
அப்படியே வெளியே எடுத்துக்கலாம்ண்ணா. ரிவர்ஸ் போயிரு. மேலே தூக்கு. பூமை தூக்குடா. இல்லை இல்லை ஒன்று.
அப்படியே பின்னாடி பாப்பா, அப்படியே அப்படியே எடு.
போதும், பின்னாடி வா. வா, அப்படியே ரிவர்ஸ் வா. போதும், வா, ரிவர்ஸ் வா. சீக்கிரம் எடு.
அப்படியே வண்டி பின்னாடி பாப்பா.
வா வா, சீக்கிரம் வா. வலிக்குதா? வா
அப்படியே வா.
வா வா
இன்னும் போதும், இன்னும் போதும், இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய்ப்பா.
வா வா, இன்னும் பின்னாடி வா. வா வா, தள்ளிடு வா.
இன்னும் போ, நல்லா போயிருப்பா.
வா, என்ன வா.
நல்லா போ, நல்லா போ, இன்னும் போ, இன்னும் போ, இன்னும் போ.
போதும், அப்படியே பூமா இருக்கியா? என்ன பின்னாடி போ. போ போ போதும் போதும். பூமா இருக்கு, பூமா இருக்கு. போதும், இறக்கி விடு. பூமா இருக்கு.
மொல்ல மொல்ல மொல்லமா.
போதும் போதும், பொறுமையா பொறுமையா.
அப்படியே கொஞ்சம் இருக்குப்பா, கொஞ்சம் இருக்குப்பா.
போதும், பூமா இருக்கு, பூமா இருக்கு. உட்கார வைங்க, உட்கார வைங்க, உட்கார வைங்க.
இன்னும் கொஞ்சம் இருக்குப்பா. நல்லாவே இருக்கு சாமி.
இறக்கு இறக்கு.
சாமி இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு சாமி.
ஏய் பூமா இருக்கு.
இந்த கால் மட்டும் தூக்கி போடுப்பா தம்பி.
நான் மேலே ஊக்கில் அடிச்சாதீங்க.
உட்காந்து
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
இல்ல, பொறுமையா உட்காருங்க அவசரம்.
உள்ள போற கால், இந்த கால் தூக்கி இருப்பா. கொஞ்ச நேரம் இருங்க. அப்படி அந்த ஆம்புலன்ஸ் கொண்டாந்து ஸ்ட்ரெச்சர்
ஏய், அவனு வாடா, டேய், ஓப்பன்
ஸ்ட்ரெச்சர்.
பாப்பா முன்னாடி வா. அந்த காலை பிடி. பாப்பா.
தூக்கு அப்படியே ரெண்டு மூணு தூக்கு. ஒரு இன்னொரு நாள் ஒரு கால் நீட்டி நீட்டி.
கால் நீ நீட்டுப்பா.
நீ நல்லா கொஞ்சம் வேணாம், கொஞ்சம் சார்ஜ் பண்ண.
ஒன்றும் இல்லை, அப்படியே
ரிலாக்ஸா இருங்க.
அந்த ஆடு அங்கேயே தான் இருக்கா?
ஆமா, நான் இப்போ போகணும். இரு இரு, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, தைரியமா இருங்க.
ஒன்றும் இல்லை, எடுப்பா.
ஒண்ணும் இல்ல, தைரியமா இருங்க.
இந்த வண்டியை எடுப்பா.
ரிலாக்ஸா இருங்க.
இவர் பேரெல்லாம் தெரியும்ல? தெரியும்ல ரவி சார்?
சரி சரி, கொண்டு போங்க.
ஏற்பா. ஒரு ஊசி போடுங்க. சரி. தம்பி அந்த.